எடி பத்ரகாளி வேண்டாமுட்டி.
ஐயையே யாச்சி, ஒண்ணு இல்ல ஆச்சி.
ஏட்டி சாமி உன்கிட்ட வந்து சொல்ல வாட்டி செஞ்சு யாமுட்டி இப்படி செய்ய? எடி இந்த கோயிலு கதவும் திறக்கலட்டி. இந்த கோயில் எதுக்கிட்டே கட்டி வச்சிருக்காரு? பாலப்பணம் கதவு திறந்து காலையில சாயங்காலம் பூஜை நடத்துக்கானா ஒரு நாள் கதவு திறப்பு கிடையாது. ஏட்டி வேண்டாமுட்டி, மனசுக்கு பயமா இருக்குட்டி.
யாச்சி, நல்ல விஷயம் செய்யும் போது அப்படி சொல்லாதியோ. என் மவளுக்கு இன்னைக்கு வேலை கிடைச்சிருக்கும், நேரம் வீட்டுக்கு வந்திருப்பா. குத்தி விடுங்க ஆச்சி.
ஏட்டி நான் குத்த மாட்டேன், எனக்கு பயமா இருக்கும்.
எதுக்கு உங்களை இப்ப நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்? குத்தி விடுங்க ஆச்சி.
ஐயோ நம்மளை போட்டு இல்லாம ஆக்காளே வா காட்டு வாகரட்டி. ஐயோ திருப்பதி வேலைமலை வெங்கட என்ன சாமின்னு கூட வர மாட்டோம். கையை காலெல்லாம் நடுக்கு விட்டு பேசாம ஒரு கோயில சாமியாரியா போயிடலாம். கேட்டு என்ன சாமி கிட்டே அளவு குத்துவோம்?
முருகராச்சி, முருகா, திருமலை. ஐயோ திருமலை இல்லையோ, முருகருக்கு என்ன சொல்லுவோம்? இது திருச்செந்தூர் முருகா. சொல்லுங்க ஆச்சி ஏதாவது.
பழனி ஆண்டவா கோவிந்தா கோவிந்தா. அடி குத்து சமத்தி வலிக்குவா, நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. எட்டி மொபைல் இன்னும் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கையிலே வாங்கல. அதுக்கு முன்னாடி அளவு குத்தி எட்டி சம்பளம் கையில வாங்கிட்டான்னு என்னெல்லாம் செய்ய போறியாட்டி? அம்மா சரி வா வீட்டுக்கு போ, மாப்பிள்ளைகிட்ட சொல்லி கொண்டு விட்டுட்டு வரேன். சத்தம் போடாம வாட்டி. ஐயோ எல்லாம் நல்லபடியா நடக்கணும் முருகா ராசையா. எப்பா இந்த பிள்ளைக்கு சம்பளம் கையில சீக்கிரம் கொடுத்துடணும்பா.
சரிடி, நீ அழுது என்ன செய்ய முடியும்? போட்டு, உங்க அம்மா தானே, மன்னிச்சிரு. எங்க அம்மா கூட பரவாயில்லடி, எங்க அம்மா ஃபோன் பண்ணவே இல்ல. அந்த ஆச்சி தான் மட்டும் ஃபோன் பண்ணிருக்காங்க. அவர் தெளிவா சொல்லுதாருடி மேனேஜர், 1 லட்ச ரூபாய் சம்பளம் எங்க இருக்கு, 15,000 ரூபாய் சம்பளம் எங்கடி இருக்கு? எடி 20,000 ரூபாய் இல்லாட்டி சொன்னாரு. 15,000க்கு 20,000த்துக்கு ரொம்ப தூரம். எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமாட்டி? வேலை கஷ்டமா இருக்கறனால தானே 1 லட்ச ரூபாய் சம்பளம்னு சொல்லியிருக்காரு. அப்ப நான் வேலையும் கஷ்டமா பார்த்துட்டு 20,000 ரூபாய் சம்பளமும். அப்ப நீ வேற வேலை எதுவும் பாக்கியாட்டி? வேற வேலைக்கு எதுவும் கேட்டு வைக்கட்டுமா? இனி நான் எங்க வேற வேலையை தேடுறதுக்கு? எல்லாம் நான் வீட்டுக்கே போக மாட்டேன். இங்க ஒரு ரூம் எடுத்து தங்க போறேன். 20,000 ரூபாய் வரும்ல, அதுல 5,000 ரூபாய் ரூமுக்கு, 5,000 ரூபாய் என் சாப்பாடு செலவுக்கு, மீதி 10,000த்துல 10,000 5,000 ரூபாய் நான் செலவுக்கு எடுத்துக்கிடுவேன். 5,000 ரூபாய் வீட்டுக்கு கொடுக்க போறேன். நான் இங்கேயே எங்கேயா தங்க போறேன். ஐயே ஏட்டி, இன்னும் சம்பளமே கையில கிடைக்கல, அதுக்குள்ள கணக்கு போட்டுட்டு இருக்க. பேசாம இரியாமட்டி, எந்தி வீட்டுக்கு போட்டி. எனக்கு ஒரு மாதிரி எனக்கு 20,000 ஐயே ஏட்டி, எனக்கு நேரம் ஆகு விட்டி, நீ வீட்டுக்கு போட்டி எந்திடி. சரி நீ போ, நான் இப்படி உட்கார்ந்துட்டு போயிருவேன்.
பிள்ளை என்னான்னு தெரியல, ஒரு போன்னு ஒன்றும் இல்லை, வேலை கிடச்சிவா என்ன ஏது? கடவுளே, சீக்கிரம் ஒரு போனை போட்டு சொல்லிட்டான மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். இருந்து அழு அழுன்னு அழுதுட்டு போனா என் பிள்ளை. என்னத்தையும் மெசேஜ் போட்டிருக்கா போல இருக்குவ. என்னது இது?
எப்பா இன்டர்வியூ முடிஞ்சுப்பா. எனக்கு 9:30க்கெல்லாம் இன்டர்வியூ முடிஞ்சிட்டு நான் வீட்டுக்கு வந்து எல்லா கதையும் சொல்லுது என்ன?
ஐயே, மூஞ்சே சரியில்லையே என் மவளுக்கு, குரலையே இப்படி இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பஞ்சாமிர்த நாயகனுக்கு அரோகரா அரோகரா. எல்லாம் உன் பொண்டாட்டியே பாருல.
இது என்னது? இது என்னது டி? ஐயம்மாடி, இது என்னது டி? கண்ணத்துல குத்திக்கிட்டு நீட்டிக்கிட்டு வந்து இது எம்மா, இது யாமுட்டி? ஏட்டி பத்ராளி பைத்தியாரி.
இல்ல, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கஞ்சனா உன்ன மறவன். அவ அளவு குத்திருக்காள உன் பிள்ளைக்கு வேலை கிடக்கணும்னு. பாருங்க, வீட்டுக்காண்டி மாடா பேயா உழைச்சா இந்த வீட்டுல எவன் மதிப்பு கொடுக்கான் அப்படி என்னட்டி?
ஏட்டி வாய மூடிட்டு என்னட்டி நீ இப்படி பண்ணிருக்க பைத்தியாரி, யாமட்டி இப்படி பண்ணுத? ஏட்டி நானே எங்க புள்ள என்னாச்சு ஏதாச்சுன்னு பயந்துட்டு இருக்கேன், நீ வேற குத்திட்டு வந்து சாமி அடி மாதிரி முன்னாடி வந்து நிக்கேட்டி. என்னது?
அது வேற ஒண்ணும் இல்லையாமல, அளவு சாமி காண்டி பிள்ளை காண்டி குத்திருக்காளா.
ஐயோ சரி பாப்பா, போன் போட்டானா?
எப்பா
பாருட்டி, உங்க ஆத்தாக்காரி உனக்காண்டி உன் வேலை 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கிடைக்காண்டி கண்ணு கண்ணு என்ன கண்ணத்துல போய் அளவு குத்திட்டு வந்துட்டு கட்டி முருகன்ட்ட வேண்டி.
இங்க வந்து பாரு கண்ணு உங்க அம்மைய.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தன உணமறவன் முருகா.
என்னத்த உவ உவ உவன்னு? எப்ப இங்க பாருப்பா, எனக்கு வேலையே கிடைக்காம போயிட்டு வந்து ஆச்சி நேத்துக்கு இந்த ஓனர்ட்ட போன் போட்டு பேசி எல்லாம் மண்ணா போச்சு.
அது கட்டி பட்டாளி என்னதான் சொல்லி கட்டி ஓனர்கிட்ட நாயம் கட்டி பேசுன யாரு சொன்னா?
என்ன கண்ணு சொல்லுத? ஓனர் நம்பர் எப்படி இப்படி கிடைச்சி? என்னது இப்ப என்ன சொன்னாரு? வேலை என்னாச்சு?
என்னத்த வாயை திறந்துட்டு இருக்க? ஓனர்ட்ட போன் நம்பர் எடுத்து கொடுத்த அப்படிதானே நீ? நீ போன கிடந்து உருட்டிட்டு இருக்க மாதிரி நினைச்சேன். ஏமா நீ இப்படி செய்த? நான் ஒழுங்கா போயிருந்தா கூட எனக்கு வேலை கிடைச்சிருக்கும். வேலையே இல்லாம போச்சு உனக்கு.
என்னது இது? என்ன ஏ கண்ணு இப்ப என்னாச்சு கண்ணு? வேலை இல்லையா?
நான் யார்கிட்டையும் பேசல அடி. யார்கிட்ட யாரும் சொல்லுங்க, வேற எது கதை பேசிருப்பா என்ன எனக்கு சொல்லு. ஏட்டி பத்திராளி, குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும் தான் கூட சுத்திக்க. சும்மா தேவையில்லாம பேச பேர் வந்துக்க பாத்தீங்க போற எனக்கு சங்காத்தமே தேவை கிடையாது.
மோரைய பாரு, மோர. முதல்ல இந்த வாயில வச்சிருக்கேன்ல சாமிகிட்ட போய் நீ முதல்ல கலத்திட்டு வா. அறுத்து கிழிக்கவும் முடியல. அதே போய் ஒழுங்கா போய் எடுத்துட்டு வந்துரு.
என்னது எடுக்க சொல்லுகாரு? அவர் வாயில இருந்தேன்னா அவரு நம்மளை ஏச மாட்டாரோ?
என்னது ஏன் கண்ணு இப்ப என்ன ஆச்சு கண்ணு? வேலை இருக்கா இல்லையா?
வேலை சம்பளம் எல்லாம் போச்சு.
பேயில போனவள ஒரு நல்லது செய்யலாம்னு நினைச்சு பார்த்து இந்த ஓனர்காரர் இப்படி செஞ்சுட்டாரா? ஐயோ, இப்ப என்ன மெதுவா ஒட்டு கேப்ப என்ன கடனு?
எம்மா ஆத்தா இப்ப என்னதான் ஆச்சுன்னு சொல்லுமா.
வேலைக்கு இன்டர்வியூ போகும்போது அவர் சொன்னாரு, ராஜேஸ்வரின்னு பேரு சொல்லி யாரோ போன்ல ஒரு வயசான பாட்டி பேசினாவன்னு சொன்னாவ. சம்பந்தமே இல்லாம பேசியிருக்காவலாம். இவ்வளோ பேசணும் நல்லா பேசணும்னு சொல்லிட்டு என்னத்த பேசி வச்சிருக்கோம் தோச்சி.
என்னத்த கொலாபடி பண்ண மாதிரி பேசணும்? நல்லா தானே பேசணும். வேலையை கொடுத்துருவான்ல, 1 லட்சத்துக்கு 2 லட்சம் சேர்த்து போட்டு கொடுப்பான்ல பேசணும். வேற என்ன சொன்னாரு?
சரி, அதனால இப்ப என்ன ஆகு? வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரா?
அதனால 1 லட்ச ரூபா சம்பளத்தை 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் போலதான் தருவேன்னு சொல்லிட்டாருவ.
ஏன் பேகில போனோன்னா இருந்து பாடுபாடா கதை சொல்லி விட்டானே. 10,000 15,000 சம்பளத்துக்கு சொல்லி விட்டுட்டானே. மனுஷனா இவன்?